அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த துளராசி நேயர்களுக்கான இந்த மே மாதத்தினுடைய கடைசி காலகட்டங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களானது ஏற்பட போகுது. அந்த ஒரு மாற்றங்களானது எப்படிப்பட்டதாக காணப்பட போகிறது, இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க துளராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது அப்படிங்கும் பொழுது ஓம் சிவாய நமகா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய ஆழ்மனதில் அந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அனைவருடனும் நல்ல முறையில் பழகக்கூடிய துளராசி அன்பர்களே, உங்களுக்கு வரக்கூடிய முன்கோபத்தை நீங்கள் தவிர்ப்பது முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு உதவும். இந்த ஒரு காலகட்டங்களில் எதிர்பாராத செலவுகள் வந்து உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைப்பதில் தாமதங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டாகும். எதிர்பாராத பணவரவுகள் இருக்கும். புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையும் உங்களுக்கு ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வத்தையும் காட்டுவீர்கள். எதிர்ப்புகளும் உங்களுக்கு நீங்கும். தொழில் வியாபாரங்கள் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலுமே வருமானங்கள் குறையாத நிலைகளும் இருக்கும். போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனங்கள் செலுத்துவது மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்களும் வந்து உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மையை தரும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலைகளும் காணப்படும். அதே போல கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் கொஞ்சம் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. பிள்ளைகளிடம் நிதானமாக பேசுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வத்தை வந்து காட்டுவீர்கள். பண வரவுகள் உங்களுக்கு தாமதப்படும். மீண்டும் ஒரு விஷயமானது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொல்லப்படுது. அதாவது உங்களுடைய கோபங்கள் தான். உங்களுடைய கோபத்தை நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. துறையினருக்கு இந்த காலகட்டங்கள் சில நற்பலன்களை தந்தாலுமே மன கஷ்டமும் அவ்வப்போது உண்டாகும். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து நீங்கள் வந்து எதையுமே செய்வது நல்லது. கலைத்துறையினர்களுக்கு கவனங்கள் தேவை.
எதிர்பாலினத்தரிடம் பழகும்போது எச்சரிக்கை அவசியம். கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல மாணவர்களுக்குமே சக மாணவர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. கல்வியில் முன்னேற்றங்கள் காண கூடுதல் நேரத்தை ஒதுக்கி படிப்பது மிகவும் நல்லது. இந்த ஒரு காலகட்டத்தில் தம்பதிகளிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒத்த கருத்துகள் வந்து ஏற்படும். வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை வந்து பிரயோகப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கவனங்கள் வந்து தேவைப்படுகிறது. கலைத்துறையினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பகிரத பிரயாணங்கள் செய்வதன் மூலமாகவே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சிறிது முயற்சி செய்வதன் மூலமாகவும் சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடும். மேலுமே உங்களுடைய கௌரவங்களும் அதிகரிக்கும். இந்த ஒரு காலகட்டங்களில் துணிச்சலுடன் ஈடுபட்டு காரிய வெற்றியும் காண்பீர்கள். பணவரவுகளானது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் வீண் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் சிக்கிக் கொள்ளலாம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்களும் ஏற்படும். விருப்பமான நபரை சந்திப்பதன் மூலமாக மனதுக்கு மகிழ்ச்சிகளும் ஏற்படும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலைகள் காணப்படும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக வியாபாரத்தில் கூடுதல் லாபங்கள் பெற முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமைகளும் வீண் அலைச்சல்களும் வந்து உண்டாகும். காரியங்களில் அனுகூலங்களும் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றியும் பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான ஒரு தீர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால முன்னேற்றத்துக்கு தடைகள் எதுவும் இருக்காது. புதிய பொருட்களினுடைய சேர்க்கைகளானது உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக ஆதாயங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழல்கள் வந்து காணப்படும். ஆனாலுமே குடும்பத்தில் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இந்த மாதிரி தோன்றக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகளினுடைய வகையில் பெருமையும் சேரும். உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உதவிகளும் உண்டு. ஆனாலுமே இந்த ஒரு மாதத்தினுடைய கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய சிலரால் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். அதேபோல் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலன்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி பாதிக்கப்படும். உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் பணிச்சுமைகளும் வந்து அதிகரிக்கும். ஆனாலுமே சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாகவே வந்து நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்களுடைய பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தணும். அதேபோல் உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும்.
தொழில் வியாபாரங்களானது சுமாராக தான் இருக்கும். போட்டிகளும் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியும் வரும். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வுகளும் உடல் அசதியும் வந்து உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அதேபோல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் அனைவருமே நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்புகளானது உங்களுடைய மனதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உற்சாகத்தை வந்து கொடுக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவுகள் எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல்களுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்களுடைய வியாபாரங்கள் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து திரிய வேண்டியும் இருக்கும். சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் விருந்தினர்களுடைய வருகையால திடீர் செலவுகளும் ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியும் இருக்கலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்கள் குறைத்துக் கொள்வது நல்லது. அதே போல கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயங்கள் ஒன்றால வாக்குவாதங்கள் ஏற்பட்டு சரியாகும். ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போது வாகனங்களில் செல்லும் போதும் கவனங்கள் தேவை. பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள் வந்து உண்டாகும். திடீர் செலவுகளும் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களினுடைய ஆதரவுகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கலைத்துறையினர் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வார்கள். கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். செல்வ நிலைகளும் உயரும். இறுக்கமான சூழ்நிலைகளானது இப்பொழுது உங்களுக்கு மாறும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமைகளும் வந்து உண்டாகலாம். கவனங்கள் தேவை. எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். எந்த ஒரு காரியத்திலுமே சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் போது கவனங்கள் தேவை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துளராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதேபோல் தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தாய்மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியும் வரலாம். வேலையில் கவனமுடன் வந்து செல்வது நல்லது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் தடையின்றி நீங்கள் அடைவீர்கள். மாணவர்களுடைய கல்வியில முன்னேற்றங்களை காண்பீர்கள். அதேபோல் இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய்களும் விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரங்கள் உங்களுக்கு குறையும். வரக்கூடிய உபரி வருவாயில கடன்கள் அடைக்கப்படும். தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகளும் வந்து சேரும். எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலுமே அதற்கான சாதகமான பலன்களை பெற வாக்குவாதங்களை நீங்கள் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அதேபோல் பயணங்களின் போதுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடைமைகளை வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மாணவர்களுக்குமே இந்த ஒரு காலகட்டத்தில் அவர்களுடைய மேல் படிப்புக்கான ஒரு ஆர்வங்கள் வந்து எடுக்க தூண்டும். அந்த ஆர்வத்தினால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய மேல் படிப்பில் கவனத்தை வந்து செலுத்துவாங்க. இந்த திருப்தியான நிலைகளானது இப்பொழுது காணப்படும். உங்களுக்கு தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். கல்வியில் மேன்மைகளும் அது ஏற்படும். மேலும் பரிகாரமாக வெள்ளிக்கிழமையில் விரதங்களை இருந்து சுக்கிர பகவானை வணங்கி மொச்சை சுண்டல் நெய்வேத்தியம் செய்ய செல்வங்கள் சேரும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவுகளானது அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.